சமையல் அறையில் ஸ்வீட் பலகாரம் செய்யும் வாசனை வாசல் வரை வந்தது. வாசனையை நுகர்ந்தபடியே உள்ளே வந்தார் சண்முகம். அரசாங்க வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். படிப்பை முடித்து கல்யாணத்துக்கு தயாராக இருந்தாள் அவரது ஒரே மகள் வசுந்தரா. இன்றுதான் முதல் முறையாக பெண் பார்க்கும் படலம் நடைபெறப் போகிறது. இந்த வரன் எல்லா விதத்திலும் வசுந்தராவுக்கு பொருத்தமாக இருந்தது. மாப்பிள்ளை வங்கியில் மேனேஜர், சொந்த வீடு என்று வசதியுடன் இருக்கிறார். மற்றும் ஒரே பிள்ளை. நல்ல விதமாக முடிய வேண்டுமே என்ற வேண்டுதலுடன் மனைவி கீதாவிடம் வந்த சண்முகம், வேலையெல்லாம் முடிந்ததா கீதா என்றார். எல்லாம் முடிஞ்சதுங்க. வேலையை ஏன் இழுத்து போட்டுக்கிற? எல்லாத்தையும் கடையில் வாங்கியிருக்கலாம். ஏங்க இருக்கட்டுமே, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு சம்மந்தியாக வரப்போறவங்க மாப்பிள்ளையும் வராரு, நல்ல விதமாக கவனிக்க வேண்டாமா? இவங்க தான் நம்ம சம்மந்தின்னு முடிவே பண்ணிட்டியா நீயே? ஏங்க இதில் என்ன சந்தேகம்? மாப்பிள்ளையும் வசுந்தராவும் ஃபோனில் பேசிக்கிட்டாங்க. ஃபோட்டோ பார்த்து பிடிச்சு போச்சு. ஜாதக பொருத்தமும் அருமையாக இருக்குது. அப்புறம் என்னங்க? இல்லை இருந்தாலும் மனசில் கொஞ்சம் பயம் இருக்குது. வரதட்சணை சீர்னு அதிகம் எதிர்பார்ப்பாங்களோன்னு தெரியலை. நம்ம மகளுக்கு நிறைவாக செய்யத்தான் இருக்கிறோம். இருந்தாலும் முகத்தில் குழப்பம் தெரிய சொன்னார். இங்கே பாருங்க, மாப்பிள்ளை வசுந்தரா கிட்ட பேசும்போதே நாங்கள் எதுவும் டிமாண்ட் பண்ண மாட்டோம். உங்கள் வீட்டில் என்ன செய்ய உனக்கு பிரியப்படுறாங்களோ அதை மட்டுமே செய்யட்டும். எனக்கு உன்னை பிடிச்சிருக்குதுன்னு அம்மா அப்பா சம்மதமெல்லாம் சொல்லிட்டாங்க, அவ்வளோதான் என்றாராம். அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே அவரது மகள் வசுந்தரா வந்தாள். அழகு தேவதையாக பட்டுப்புடவையில் நிற்கும் மகளை அன்புடன் பார்த்தார் அப்பா சண்முகம். அப்பா பயப்படாதீங்க, இவர் தான் உங்க மாப்பிள்ளை. அவங்க அம்மா ரொம்ப நல்லவங்களாம். இப்போவும் பெண் பார்த்து நிச்சயத்துக்கு நாள் குறிக்கிறதுக்கு தான் வராங்களாம். மகிழ்ச்சியுடன் மகள் சொல்ல திருப்தியுடன் புன்னகைத்தார் சண்முகம். ஹாலில் அம்மா அப்பா மாமாவுடன் புன்னகை முகத்துடன் உட்கார்ந்திருந்தார் மாப்பிள்ளை. வந்தவர்களை வரவேற்று விருந்து உபசாரம் முடிந்ததும், எதற்கு சிரமப்பட்டு இவ்வளவு செஞ்சீங்க? ஏதாவது ரெண்டு வாய் இருந்திருந்தா மனசு நிறைந்திருக்குமே. மற்றபடி எல்லாமே ரொம்ப அருமைதான் என்றார் மாப்பிள்ளையின் அம்மா. வசுந்தராவும் சமையலெல்லாம் நல்லா செய்வா, எல்லாவற்றையும் அவளுக்கு பழகி கொடுத்திருக்கிறோம். மகளை பற்றி பெருமையாக சொன்னாள் கீதா. உங்க மகளை வர சொல்லுங்க. இருகரம் கூப்பி வணக்கம் சொல்லி அப்பாவின் அருகில் அமர்ந்தாள் வசுந்தரா. வசுந்தராவும் மாப்பிள்ளையும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகையை பரிமாறிக்கொண்டனர். பெண்ணை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க விருப்பம் போல நீங்க சீர் செய்யலாம். நாங்கள் அந்த விஷயத்துல தலையிட மாட்டோம். பொண்ணு மட்டும் எங்க வீட்டுக்கு வந்தாவே போதும் என்றார் மாப்பிள்ளை. கல்யாணத்தை சிறப்பாக செஞ்சிடணும், செலவை ரெண்டு பேருமே பகிர்ந்துக்கலாம் என்றும் சொன்னார் மாப்பிள்ளையின் அப்பா. சரிங்க, ரெண்டு குடும்பத்துக்கும் ரொம்ப பிடிச்சு போச்சு. முகூர்த்தத்துக்கு நாள் பார்த்தரலாமா என்றார் மாப்பிள்ளையின் மாமா. இருக்கட்டும், அதுக்கு முன்ன கொஞ்சம் தனிமையில் பேசணும் என்றார் மாப்பிள்ளையின் அம்மா. தாராளமாக பேசட்டுமே, ஏற்கனவே ஃபோனில் பேசியிருக்காங்க, நேரில் பேசணும்னா தாராளமாக பேசலாம். வசுமா மாப்பிள்ளையை மாடிக்கு அழைச்சிட்டு போய் பேசிட்டு வாமா என்றார் வசுந்தராவின் அப்பா சண்முகம்.
இல்ல, பொண்ணு கூட பேசலைங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் ஏற்கனவே பேசிட்டாங்கல்ல, அதுவே போது. இப்ப பேசணும்னு சொன்னது பெண்ணின் அம்மாவோடு நான் கொஞ்சம் தனியாக பேசணும் என்று மாப்பிள்ளையின் அம்மா சொன்னதும் மிகவும் குழப்பத்துடன் பார்த்தார் சண்முகம். மொட்டை மாடியில் மாப்பிள்ளையின் அம்மா எதிரில் மனதில் சஞ்சலத்துடன் நின்றிருந்தாள் கீதா. எனக்கு ஒரே மகன், அவன் வாழ்க்கை நல்லபடியாக அமையணும் இல்லையா? அதுக்காக நான் சில விஷயங்களை தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன் என ஆரம்பித்தார் மாப்பிள்ளையின் அம்மா. என்ன நினைக்கிறீங்களோ நீங்க அதைய கேளுங்க. எனக்கும் வசுந்தரா ஒரே மகதான். நல்ல இடத்தில் கல்யாணமாகி நல்லபடியாக வாழணுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுதல். நல்லதுங்க, அப்படி நினச்சி தான் கல்யாணம் எல்லாம் பண்ணுறோம். ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியான முறையில் புரிஞ்சுக்காம ஏதோ ஒரு கதையை சொல்லி இப்போ சர்வ சாதாரணமாக விவாகரத்தெல்லாம் வாங்கிடுறாங்க. என்னங்க இது, கல்யாணம் பேச வந்த இடத்துல இப்படி அபசகுணம் போல விவாகரத்து பற்றி பேசுகிறாரே என குழப்பத்துடன் பார்த்தாள் கீதா. நான் இப்படி வெளிப்படையாக பேசுகிறேன்னு நீங்கள் என்னை தப்பாக நினைக்காதீங்க. நம்ம ரெண்டு குடும்பமும் வேறு வேறு பழக்க வழக்கங்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்கள் மகள் எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு மகனை புரிந்து கொண்டு ஒருவருக்கொருவர் அன்பு பரிமாறி அனுசரித்து வாழ வேண்டியிருக்கும். சில சமயம் அவளின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமலும் போகலாம். மனதில் வருத்தமோ கோபமோ வரும் பொழுது பெரியவங்க நாம தான் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். அதை விட்டுவிட்டு அவங்களுக்கு தப்பான அறிவுரைகள் எல்லாம் சொல்லக்கூடாது. அப்படி ஒரு புரிதல் இல்லாத நிலை வந்தால் என்ன செய்யறது? பெண்ணோட அம்மாவாக நீங்கள் நல்ல முறையில் புத்தி சொல்லி அவளுக்கு நான் புரிய வைக்கும் முயற்சியில் புரிய வைப்பேன். அவள் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ செய்ய வேண்டியது பெத்தவளாகிய என்னுடைய கடமை அல்லவா என்றாள் கீதா. அப்படி செய்வதற்கு பெண்ணோட அம்மா எப்பவும் தயாராக இருக்கணும். அதை விட்டுவிட்டு தவறான புத்திமதி சொல்லி குடும்ப வாழ்க்கையில் மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தி அவர்கள் விவாகரத்து வரை போகும்படியெல்லாம் செய்யக்கூடாது. இப்ப எல்லாம் விவாகரத்து என்பது சர்வசாதாரணமாகிவிட்டது. ஒன்றுமில்லாத விஷயத்தையெல்லாம் பெரியது ஆக்கி கோர்ட்டுப்படி ஏறிடுறாங்க. இதற்கு காரணம் தவறான அணுகுமுறை. அதில் பெண்ணோட அம்மாவுக்கும் முக்கிய பங்கு இருக்கு இல்லையா? தப்பா நினைக்காதீங்க. நானும் என் மகனுக்கு நல்லதைத்தான் சொல்வேன், நல்லதைத்தான் செய்வேன். புரிதலுடன் அவங்க நல்லபடியாக வாழணும். அவங்க இல்லறம் இனிதாக அமைய நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளோட முழு ஒத்துழைப்பையும் தரணும் என்றார் மாப்பிள்ளையின் அம்மா. இல்லைங்க, புரியுது. நம்ம ரெண்டு பேரும் அவங்க வாழ்க்கைக்கு அஸ்திவாரமாக இருக்கலாம். அதன் மேல் கட்டப்படும் வாழ்க்கை எனும் கட்டடம் நிச்சயம் பல நூறு ஆண்டுகளுக்கு நிற்கும் என சொன்னாள் கீதா. அருகில் வந்து அன்போடு கீதாவின் கையை பிடித்து, நான் சொல்றத நீங்க ரொம்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டீங்க. நம்ம ரெண்டு பேரும் நம் பிள்ளைகளை நல்ல முறையில் வாழ வழி செய்வோம் என்றார் மாப்பிள்ளையின் அம்மா. நம் குடும்பத்துக்கு அப்படி ஒரு நிலை வராது. என் மகளை நான் நல்ல முறையில் தான் வளர்த்திருக்கிறேன். ஒரு நல்ல மருமகளாக உங்க மகனுக்கு நல்ல மனைவியாக இருப்பாள். ஒரு பெண்ணின் தாயாக அவள் வாழ்க்கையில் என் பங்கு என்ன என்பதை எனக்கு தெளிவாக புரிய வச்சிட்டீங்க.
அவர்களின் நிறைவான வாழ்க்கைக்கு நாம் இருவரும் ஒரு பாலமாக இருப்போம் என்றாள் கீதா. வாங்க போகலாம். தனிமையில் பேசினோம், எங்களுக்கு பிடிச்சி போச்சு, முகூர்த்தத்துக்கு நாள் பார்க்கலாம்னு சொல்லுவோம் என்றார் மாப்பிள்ளையின் அம்மா. இருவரும் முகமலர சிரித்தபடியே கீழே இறங்கி வந்தனர். நல்லதொரு நாளில் திருமணத்துக்கு தேதி குறிக்கப்பட்டு திருமண வேலைகள் எல்லாம் படுஜோராக நடந்து கொண்டிருந்தனர். அவ்வப்போது கீதாவும் மாப்பிள்ளையின் அம்மாவிடம் தொடர்பு கொண்டு அவளின் உறவையும் நல்ல முறையில் வளர்த்து கொண்டாள். திருமணம் முடிந்து வசுந்தரா கீதாவுடன் மாமியார் வீட்டுக்கு செல்லும் பொழுதுதான் கீதாவுக்கு அவளின் திருமண வாழ்க்கையில் மேலும் கவலை கொண்டது. தன் மகள் எப்படி வாழப்போகிறாளோ, நல்ல முறையில் வாழ வேண்டுமே என்ற பயமும் தொற்றிக்கொண்டது. கண்டிப்பாக வசுந்தரா நல்ல முறையில் தான் வாழ்வாள் என்ற நம்பிக்கையுடன் சண்முகம் கீதாவின் மனதை தேற்றினார். ஆம் நண்பர்களே, மகள்களை பெற்ற அம்மாக்களுக்கு மட்டும்தான் தெரியும், தன் மகள் வளர்ந்து இன்னொரு வீட்டுக்கு போகும் பொழுது அவள் புகுந்த வீட்டில் எப்படி நடந்து கொள்வாளோ என்ற பயத்துடன் தான் அவளை புகுந்த வீட்டுக்கு அனுப்புகிறார்கள். ஆம் நண்பர்களே, பெண் பிள்ளைகளை பெற்ற எல்லா அம்மாக்களும் கவலைப்படும் விஷயம் இதுதான். இன்னொரு வீட்டுக்கு சென்று எப்படி வாழ்வாளோ என்ற கேள்விக்குறியுடன் தான் அவளின் திருமண வாழ்க்கையை பற்றிய கனவுகள் தொடர்கின்றன. வசுந்தராவும் நல்ல முறையில் வாழ்வாள் என நம்புவோம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை Subscribe பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.